Welcome to our channel. So இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ஆல் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் இருக்க காரைக்குடியில் C S I R Central Electrochemical Research இன்ஸ்டிடியூட்டில் பர்மனெண்ட் ஜாபுக்காக ஆள் எடுக்கிறாங்க. ஸோ அதில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அண்ட் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தேழு வேக்கண்ட் இருக்குது. இதில் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டில் ஒன்பது வேக்கண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அன்ரிசர்வ்டில் நாலு, ஓபிசியில் ரெண்டு, எஸ்சியில் ஒன்று, எஸ்டியில் ஒன்று, அதில் காது கேளாதோர். ஸோ அந்த ஹியரிங் இம்பேர்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் கிடைக்கும். ஸோ இதில் ஜாப் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சராசரியாக ஐம்பத்தாறாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு இருபத்தெட்டு வேக்கண்ட் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் அன்ரிசர்வ்டுக்கு பத்து, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ரெண்டு, ஓபிசிக்கு நைன், அப்புறம் எஸ்சி கேண்டிடேட்க்கு மூணு, காது கேளாதோருக்கு ஒன்று, மல்டிபிள் டிசபிலிட்டிக்கு ஒன்று, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ரெண்டு வேக்கண்ட் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் சேலரி கிடைக்கும். இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அப்ராக்சிமேட்டாக முப்பத்தோராயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்திங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு ஆன்லைனில். இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அப்ளை பண்ணலாம். இது லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஞ்சரை மணிக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லோரும் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இது அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஹார்ட் காப்பி வந்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் சைன் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்லாம் சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி நம்ம வந்து ஹார்ட் காப்பியும் சப்மிட் பண்ணணும் இந்த போஸ்டிங்க்கு. ஸோ அது வந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி நம்ம அனுப்பியிருக்கணும். ஸோ இது வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன், ஏஜ் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஒன் போஸ்ட்டுக்கு ஏஜ் வந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும். அதோட மினிமம் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க் இருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்குறாங்க. இதில் டிப்ளமோ ஹார்டிகல்ச்சர் படிச்சிருந்தால் மூணு வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ், நான் சொல்கிற எல்லா போஸ்டிங்க்குமே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபுல் டைமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்லேயே டூ அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது. அதில் வந்து பிஎஸ்சி வித் பேச்சுலர் ஆஃப் லைப்ரரி சயின்ஸ் படிச்சிருக்கணும். இது வந்து டெக்னிக்கல் போஸ்ட் டூக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் போஸ்ட் த்ரீ இருக்குது. டெக்னிக்கல் போஸ்ட் த்ரீக்கு பிஎஸ்சி மேக்ஸு அல்லது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருக்கணும், அது அல்லது அதுக்கு இணையான படிப்பு இருக்கணும். இதுலேயும் வந்து அறுபது பர்சன்ட் வந்து மார்க் இருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தோரு வயசு வரைக்கும் இருக்கலாம். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஃபோர் இதுக்கு என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா B S C computer science, information technology அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும். இதுக்கும் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. Diploma in computer science engineering அல்லது ஐடி படிச்சிருந்தால் மூணு வருஷம் வந்து ஒர்க் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதிலே வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஃபோருக்கு. அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஃபைவ் பார்த்தீங்க அப்படின்னா diploma in electricals and electronics engineering information technology படிச்சிருக்கணும். இதில் மூணு வருஷம் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதேமாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் சிக்ஸ் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது. அதுக்கு வந்து diploma in mechanical engineering or technology படிச்சிருக்கணும். இதுக்கும் வந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும். ஸோ இது வந்து இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் எஸ்சி, எஸ்டி, அந்த handicap, physically handicap challenge person இருக்காங்களே அவங்களுக்கு, women, regular employees of C S I R, அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது, ஃப்ரீ தான். ஸோ அந்த சான்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும். ஸோ இதில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட் இல்லாமல் டெக்னீஷியன் போஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமே டென்த்து ப்ளஸ் டூ தான் வந்து எலிஜிபிலிட்டி. ஸோ இந்த டெ டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு மட்டும் இந்த டிகிரி இந்த ஸ்டாண்டர்டில் எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூன்னு இருக்குது. அதே மாதிரி டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கும் ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ இருக்குது. ஸ்டேஜ் ஒன் அப்படிங்கிறது ஸ்கில் டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணணும். ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க, அதில் பாஸ் பண்ணிட்டா தான் அடுத்து வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம் தான் இருக்கும். ஸோ இது வந்து கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ், ஹிந்தி ரெண்டுலேயுமே இருக்கும். இரநூறு கொஷின் இருக்கும் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு. அதில் மூணு மணி நேரம் கொடுத்துருப்பாங்க. மூணு மணி நேரத்தில் paper one, paper two, paper three இருக்கும். பேப்பர் ஒனில் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும், அது வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் அதுக்கு. இதில் வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது. பேப்பர் டூவில் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும், அதுக்கு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸு. இதில் வந்து ஒரு மார்க் வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கும். ஒரு கொஷின் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மார்க் மைனஸ் மார்க்கு. அதேமாதிரி பேப்பர் த்ரீயில் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும், அதுக்கு முந்நூறு மார்க்ஸு. இதுக்கும் வந்து நெகட்டிவ் மார்க்ஸு உண்டு, இதுக்கும் ஒரு மார்க் வந்து நெகட்டிவ் மார்க்கு.
பேப்பர் ஒன் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அடுத்த பேப்பர் டூவும் பேப்பர் த்ரீயும் வந்து வேல்யூவேட் பண்ண எடுத்துக்குவாங்க. ஸோ இதில் எல்லாத்துலேயும் செலக்ட் ஆகிறவங்க டேரெக்டாக வந்து அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கும் ஸ்கில் டெஸ்ட் ஸ்டேஜ் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் competitive written exam stage two இருக்குது. ஸோ இது வந்து ஓஎம்ஆர் பேஸ்லேயும் இருக்கும், இல்லைனா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாகவும் இருக்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கொஸ்டின் இருக்கும் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு. ரெண்டரை மணி நேரம் வந்து இதுக்கு டைமு. ஓகே, ஸோ எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ மிஸ் பண்ணாமல் ஜாப், பர்மனெண்ட் ஜாப் கிடைக்கணும். நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போங்க. ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே நல்லா பண்ணுங்கள். ஸோ சேலரி எல்லாம் நல்ல பேக்கேஜ் இருக்குது. Okay, all the best for your exams. Thank you.